வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
பிசினஸ்ல மார்க்கெட்டிங் ரொம்ப முக்கியம் அப்படின்னு எல்லாருக்கும் ஆல்மோஸ்ட் தெரிஞ்சிருக்கும். மார்க்கெட்டிங்கோட ஸ்ட்ராட்டஜிஸ் அப்படின்னு வரும்போது, நீங்க ரொம்ப உங்கள இம்ப்ரெஸ் பண்ண ஒரு Marketing Strategy, இல்ல நீங்க ஆச்சரியப்பட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜி என்னன்னு ஷேர் பண்ண முடியுமா?
ஒரு சிம்பிளான மார்க்கெட்டிங் ஒண்ணு பண்ணோம். ரொம்ப லோ பட்ஜெட்ல பண்ணோம். பட் ரொம்ப பெரிய ரீச் இருந்தது. பட் ஆனா இது இந்த கண்டிஷன் எப்படின்னா, ப்ராப்பரா பிளான் பண்ணாதனால, இந்த டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஆப்ரேஷன் சக்சஸ், பேஷண்ட் டைட் அப்படின்னுவாங்கல்ல. அந்த மாதிரி மார்க்கெட்டிங் சக்சஸ். பட் அதுலருந்து எனக்கு ஒரு ப்ராப்பரான பெனிஃபிட் வரல. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2019ல கோவிட் டைம்ல வந்துட்டு ஒரு YouTubeல ஒரு ப்ரமோஷன் ஒண்ணு பண்றோம். அதுல வந்து என்னன்னா, எங்களோட ப்ராடக்ட்ஸ் எடுத்து யார் வேணா ரீசெல்லிங் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கான்செப்ட். இந்த வீடியோ வந்து நான் ஸ்பெண்ட் பண்ணது அரவுண்ட் 1000 to 2000 rupees தான் அந்த ப்ரமோஷனுக்கு அந்த சேனல்ல நான் ஸ்பெண்ட் பண்ணது. பட் அதோட ரீச் பார்த்தீங்கன்னா, மோர் தென் 5 லேக் பீப்பிள்க்கு அந்த வீடியோ வந்து ரீச் ஆயிடுச்சு. ஸோ அதுல என்ன போட்டுட்டாங்க அப்படின்னா, நோ இன்வெஸ்ட்மென்ட், நோ ஷாப். நீங்க வந்து பிசினஸ் பண்ணலாம் அப்படின்ற மாரி போட்டுட்டாங்க. எனக்கு வந்துட்டு ஒரு ஐடியாவே இல்ல. ஆல் ஓவர் the வேர்ல்டுலேருந்து பீப்பிள் கூப்பிடுவாங்கன்னு சுத்தமா ஐடியாவே இல்ல. ஸோ என்ன மாதிரி பீப்பிள் வரப்போறாங்க? அந்த பீப்பிள வந்துட்டு நம்ம எப்படி கேட்டர் பண்ண போறோம்? என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ் அவங்களுக்கு நம்ம குடுக்கணும்? அந்த மார்க்கெட்டிங் உள்ள வர பீப்பிள்க்கு என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ் குடுக்கணும்? இது எதுவுமே பிளான் பண்ணி பண்ணாதனால, ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 200 கால்ஸ் வரும். ஸ்டார்ட்டிங்ல ஒரு 1 மந்த்துக்கு கன்டினியூஸா இப்படியே தான். பட் ஆனா அதுலருந்து ப்ராப்பரா என்னால வந்துட்டு பிசினஸ் கொண்டு போ முடியல. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஷாப் இருந்தது சென்னையில. ஸோ சென்னையில இருக்கிற பீப்பிள்க்கு மட்டும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்னா, எனக்கு குவாலிட்டியான பீப்பிள் வந்திருப்பாங்க. இப்ப எனக்கு நெறைய வந்துட்டு தமிழ்நாடு, இல்ல ஈவன் கேரளா, ஆந்திரான்னு நெறைய ஸ்டேட்ஸ்லேருந்து வந்தாங்க. நெறைய கண்ட்ரீஸ்லேருந்து கூட தமிழ் பீப்பிள் வந்தாங்க. பட் அவங்களுக்கு வந்துட்டு என்னால அந்த ஃபுட் ப்ராடக்ட்ஸ ப்ராப்பரான ஷிப்பிங் பண்ண முடியல. அந்த ஷிப்பிங் காஸ்ட் வைக்கிறப்போ அவங்களால ரீசேல் பண்ண முடியல. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கு. ஸோ இதுலருந்து நான் கத்துக்கிட்ட ஒரு பெரிய லெசன் என்னன்னா, ஒரு மார்க்கெட்டிங்ன்னு நம்ம பண்ணோம்னா, அது எப்போ எப்படி ரீச் ஆகும்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதுக்கு ஒரு ப்ராப்பரான பிளான் இல்லாம நம்ம வந்து எந்த மார்க்கெட்டிங்கும் பண்ணக்கூடாது அப்படின்றத நான் கத்துக்கிட்டேன்.
இப்போ ஒரு சின்ன பிசினஸ் பண்றாங்க, இல்ல ஒரு ஹோம் பேஸ்டு பிசினஸ் பண்றாங்க அப்படின்னா, அவங்களுக்கு இந்த ஆன்லைன் பிரசன்ஸ் எந்த அளவுக்கு importance ma'am?
Online presence be it any business, சின்ன பிசினஸா இருந்தாலும் சரி, பெரிய பிசினஸா இருந்தாலும் சரி, இப்ப இருக்கிற கரண்ட் ட்ரெண்டுக்கு is very very important. கண்டிப்பா அவங்களுக்கு வந்துட்டு ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ், ஒரு யூடியூப் சேனல் கண்டிப்பா இருக்கணும்.
இப்போ ஒரு பெரிய கம்பெனிஸ் இருக்காங்க. மத்த டைப் ஆஃப் மார்க்கெட்டிங் எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு பில் போர்ட்ஸ் வைக்கிறதோ, இல்ல ஒரு செலிபிரிட்டிய கூட்டிட்டு வந்து அவங்க ஷாப்ப ஓப்பன் பண்ண வைக்கிறது, இந்த மாரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது, சின்ன பிசினஸால அத அஃபோர்ட் பண்ண முடியாது.
கண்டிப்பா.
ஆனா ஆன்லைன் பிசினஸ்ன்னு வரும்போது 2 பேருக்குமான பிளாட்ஃபார்ம் சமமா இருக்கு. அப்போ ஒரு பெரிய பிசினஸ ஒரு small business இல்ல புதுசா பிசினஸ் பண்றவங்க எப்படி கம்பீட் பண்ண முடியும் ஆன்லைன்ல?
ஆன்லைன்ல பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா, நீங்க எவ்ளோ பேருக்கு ரீச் பண்றீங்க அப்படின்றது தான் இருக்கு. முன்னாடியெல்லாம் நீங்க சொன்ன மாதிரி ட்ரெடிஷனல் பிசினஸஸ் எல்லாம் நம்ம மினிமம் லேக்ஸ்ல செலவு பண்ணா தான், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்மளால அஃபோர்ட் பண்ண முடியும். இப்ப அப்படி கிடையாது. ஈவன் நீங்க வந்துட்டு ஆடுக்குன்னு போக கூட வேண்டியது கிடையாது. ரிலவென்ட்டான கன்டென்ட், மக்களுக்கு தேவையான வேல்யூ குடுக்குற கன்டென்ட் நம்ம போட்டாலே, நம்ம பிராண்ட் வந்து நெறைய பீப்பிள்க்கு ஈஸியா ரீச் பண்ண முடியும் நம்மளால.
இப்போ ஒரு மார்க்கெட்டிங் நான் பண்றேன், ஒரு கேம்பெயின் பண்றேன் அப்படின்னா, அதோட சக்சஸ எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஏன்னா நீங்க உங்களோட மார்க்கெட்டிங் கேம்பெயின்ல என்ன பிரச்சனை இருந்ததுன்னு சொன்னீங்க.
யா.
என்னோடது சக்சஸ் ஆயிருச்சு இந்த கேம்பெயின் அப்படிங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ஸோ நீங்க வந்து அந்த கேம்பெயின் எதுக்காக பண்றீங்க அப்படின்ற கோல வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட்டு செட் பண்ணணும். இவ்ளோ கஸ்டமர்ஸ்க்கு ரீச் பண்ணணும். அதாவது பிராண்டிங் பண்றீங்களா? என்னோட பிராண்ட் நேம் இவ்ளோ பேருக்கு ரீச் ஆகணும் அப்படின்றது பிராண்டிங் கேம்பெயின். இல்ல இதுவே வந்துட்டு சேல்ஸ். நம்ம வந்து இவ்ளோ சேல்ஸ் எடுக்கணும் அப்படின்றது சேல்ஸ் கேம்பெயின். ஸோ உங்க கோல வந்து ஃபர்ஸ்ட்டு நீங்க வந்து கிளியரா செட் பண்ணணும். கிளியரா செட் பண்ணிட்டு, அந்த கோல் அச்சீவ் ஆயிருக்கான்னு நம்ம வந்து அத வேலிடேட் பண்ணி பார்க்கணும். சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 10,000 15,000 ஸ்பெண்ட் பண்ணி, உங்களோட சேல்ஸ் வந்துட்டு 50,000 வரணும்னு நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றீங்க அப்படின்னா, அது வந்துச்சுன்னா நம்ம வந்துட்டு அந்த கோல நம்ம கோல வச்சு தான் டிஃபைன் பண்ண முடியும். அந்த மார்க்கெட்டிங் கேம்பெயின் வந்து ஒரு சக்சஸா, ஃபெயிலியரா அப்படின்னு சொல்லிட்டு. இதே பிராண்டிங் ஆஸ்பெக்ட்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒரு 1 லேக் பீப்பிள்க்கு ரீச் ஆகணும் என்னோட பிராண்ட் அப்படின்னா, அதுக்கான ஸ்பெண்ட் என்ன? அத தான் நம்ம வந்து வேலிடேட் பண்ணணும்.
ஆன்லைன்ல நம்ம மார்க்கெட்டிங் பண்றதோ, இல்ல நம்மளோட ஆன்லைன் பிரசன்ஸோ, நம்மளோட ஃபாலோவர்ஸ் கவுண்ட் எவ்வளோ இருக்காங்களோ அத பொறுத்து டிசைட் பண்ணுது. இல்ல நம்மளோட வியூவர்ஸ் எவ்வளோ இருக்காங்களோ அத டிசைட் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது, இந்த வியூவர்ஸ் கவுண்ட்ட ரொம்ப ஜென்யூனா நம்மளோட கரெக்ட்டான ஆடியன்ஸ போய் டார்கெட் பண்ண வைக்கிறது எப்படி பண்ணலாம் மேம்?
ஸோ உங்க ப்ராடக்ட் என்னவா இருக்கும்? சே ஃபார் எக்ஸாம்பிள் கிளாத்திங்ன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ட்ரெஸ்ஸு யாருக்கெல்லாம் தேவைப்படும்? விமென்ஸ் வேர் பண்றீங்கன்னா, விமென்ஸ்க்கு தேவைப்படும். ஸோ உங்களோட டார்கெட் ஆடியன்ஸ் என்னன்னு சொல்லி கிளியரா டிஃபைன் பண்ணிட்டு, அந்த டார்கெட் ஆடியன்ஸ்க்கு இந்த ட்ரெஸ் ரிலேட்டடா என்னென்ன இஷ்யூஸ் இருக்கும்? இப்ப நெறைய பேருக்கு வந்துட்டு கரெக்ட்டான இப்ப போயிட்டு எம் சைஸ் ஃபிட் ஆவாது அவங்களுக்கு. அதே எல் சைஸ் வந்து லூஸா இருக்கும். ஸோ அந்த மாதிரி நெறைய இஷ்யூஸ் இருக்கும் இல்லைங்களா? அந்த கஸ்டமர்ஸ்க்கு என்னென்னலாம் இஷ்யூஸ் இருக்கும், அந்த இஷ்யூஸ வந்துட்டு எப்படி சார்ட் அவுட் பண்றது? அது ரிலேட்டடான வீடியோஸ் நம்ம போட்டோம். ரிலவென்ட்டான வீடியோஸ் நம்ம போடுறப்போ, அந்த டார்கெட் ஆடியன்ஸ் நம்மளுக்கு ஃபாலோவர்ஸா வருவாங்க. ஸோ அந்த ஃபாலோவர்ஸ வச்சு நம்ம ஸ்கேல் அப் பண்றது ரொம்பவே ஈஸி. இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து 2த்துக்கும் நடுவுல ஒரு சைஸ் வச்சிருக்கீங்கன்னு வைங்க. ஒரு நான் வந்து ஒரு எம்மும் இல்ல, எல்லும் இல்ல. அந்த பெர்சனுக்கு வந்துட்டு நான் ஒரு வேரியன்ட் வச்சிருக்கேன் அப்படின்னா, ஆப்வியஸா உங்க ப்ராடக்ட் அந்த டார்கெட் ஆடியன்ஸ்க்கு ஈஸியா ரீச் ஆயிடும்.
மார்க்கெட்டிங்ல நம்ம எவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணாலும், அதோட முக்கியமான நோக்கமே கஸ்டமர்ஸ பில்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான்.
ஆமா.
ஸோ கஸ்டமர்ஸோட லாயல்ட்டியும் சரி, நம்ம பிராண்டோட அந்த இன்டெகிரிட்டியும் சரி மெயின்டெயின் பண்றதுக்கு என்னென்ன ப்ராசஸ்லாம் கோ த்ரூ பண்ணணும்?
ஓகே. நீங்க இப்போ வந்து நம்ம ஒரு வேல்யூ செட் பண்ணோம் அப்படின்னா, அந்த வேல்யூஸ்லேருந்து நம்ம டீவியேட் ஆகக்கூடாது. ஸோ கஸ்டமர் வந்து ஒண்ணு எக்ஸ்பெக்ட் பண்ணி வராங்க. ஒரு குவாலிட்டி எக்ஸ்பெக்ட் பண்ணி வராங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஃபர்ஸ்ட்டு வந்து வெறும் காட்டன் சாரீஸ் மட்டும் தான் நான் பண்ண போறேன்.
அந்த மஸ்லின் காட்டன் சொல்லுவாங்க இல்லையா? ரொம்ப சாஃப்ட்டா இருக்கும் அந்த காட்டன். ஸோ அது மட்டும் தான் நான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஸ்டார்ட் பண்றீங்க. Over the period of time நீங்க என்ன பண்றீங்க? இல்ல இது இது கூட சேர்த்து நான் ஷிஃபானும் பண்றேன். இது கூட சேர்த்து நான் வேற மெட்டீரியலும் பண்றேன். ஏன்னா இந்த காட்டன் வந்து ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு. என்னால நெறைய பேருக்கு ரீச் பண்ண முடியல. அப்படின்னு சொல்லிட்டு நீங்க டீவியேட் ஆகுறீங்க இல்லையா? அப்பதான் அந்த பிராண்டோட இன்டெகிரிட்டியும், கஸ்டமர்ஸோட லாயல்ட்டியும் வந்துட்டு போகும். ஏன்னா பார்க்கறதுக்கு மேபி வீடியோல ஒரே மாதிரி இருக்கும். அவங்க காட்டன் நெனச்சு அத வாங்கியிருப்பாங்க. ஸோ அந்த அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் நம்ம மீட் பண்ணாதப்போ அந்த கஸ்டமரோட லாயல்ட்டிய நம்ம லூஸ் பண்ணுவோம். ஸோ நம்ம என்ன வேல்யூஸ் டிஃபைன் பண்றோமோ, என்ன குடுக்குறோம்னு சொல்றோமோ, ப்ராமிஸ் பண்றோமோ, அத கீப் அப் பண்ணாலே கஸ்டமர்ஸ் பேஸ் வந்து நல்லா டெவலப் ஆகும்.
ம். இன்னும் நெறைய இந்த online businesses, home based business நம்ம பார்க்கும்போது, அவங்க ஒரு ஹேர் ஆயில் இல்லன்னா ஒரு கிரீம் அந்த மாதிரி ஹோம் பேஸ்டா செஞ்சு விக்க ஸ்டார்ட் பண்றாங்க. அப்புறம் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணி மசாலாஸ் எல்லாம் குடுக்குறாங்க. அவங்களால என்ன முடியுமோ அது எல்லாமே ஒரே பிளாட்ஃபார்ம்ல குடுக்குறாங்க. இப்படி ஸ்கேல் அப் பண்றது ஒரு கரெக்ட்டான ப்ராசஸா?
சி ஃபுட்டுனா ஃபுட் ரிலேட்டடா நெறைய பண்றது பண்ணிட்டு போலாம். பட் ஆனா வந்துட்டு இதே வந்து நீங்க சொல்ற மாரி காஸ்மெட்டிக் அண்ட் ஃபுட் அது வந்து எந்த அளவுக்கு வொர்க் அவுட் ஆகும்னு எனக்கு தெரியல.
ம்.
ஏன்னா வந்துட்டு அவங்களுக்கு வந்து 2த்துலயுமே எக்ஸ்பெர்டைஸ் இருக்காது. மேபி அவங்க வந்துட்டு காஸ்மெட்டிக் ரிலேட்டடா படிச்சிருக்கலாம். பட் அந்த படிச்சிருக்காங்க, அது ரிலேட்டடா ஒரு கஸ்டமர் பேஸ் இருக்காங்கன்றதுக்காக, அவங்களுக்கு தெரியாத ஒரு ஃபீல்டு ஃபுட்டுல வந்துட்டு அவங்க குடுக்குறதோ, இல்ல ஃபுட்டுல இருக்கிறவங்க காஸ்மெட்டிக்ஸ்குள்ள போறதோ வந்துட்டு சரியான விஷயம் கிடையாதுன்னு நெனைக்கிறேன். நம்மளுக்கு என்ன எக்ஸ்பெர்டீஸோ அதில் அது ரிலேட்டடான ப்ராடக்ட்ஸ் மட்டும் பண்றது தான் கரெக்ட்டா இருக்கும்.
ஆன்லைன் மார்க்கெட்டிங் நம்ம பேசும்போது, இன்ஃப்ளூயன்சர்ஸ் மார்க்கெட்டிங்கும் இப்போ நம்ம தவிர்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு அது பெரிய விஷயம் ஆயிடுச்சு. ஸோ இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங் யாரெல்லாம் முதல்ல சூஸ் பண்ணலாம் மேம்?
இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங் கண்டிப்பா எல்லாருமே சூஸ் பண்ணலாம். Be it a small business or big business, எல்லாருமே இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங்க வந்து சூஸ் பண்ணலாம். பட் இன்ஃப்ளூயன்சர சூஸ் பண்றதுல தான் நம்ம கொஞ்சம் வைஸா இருக்கணும்.
எப்படி கரெக்ட்டா சூஸ் பண்றது?
இப்ப நான் வந்து ஆர்கானிக் ஃபுட் ஐட்டம்ஸ் பண்றேன். இப்ப நான் வந்து ஒரு ஃபேஷன் ரிலேட்டடா இருக்கிற ஒரு இன்ஃப்ளூயன்சர நான் சூஸ் பண்ணேன்னா, அது மேபி எனக்கு வொர்க் அவுட் ஆகாது. அவங்க நெறைய ட்ரெஸ்ஸு, மேக்கப்பு, ஸ்டைலிங் அது ரிலேட்டடா போடுறாங்க. அவங்களுக்கு ஒரு 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்கன்றதுக்காக, நான் ஆர்கானிக் ஃபுட்ட கொண்டு போய் அவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண சொன்னேன்னா, மேபி அது வொர்க் ஆகாது. ஸோ அந்த நீஷுக்கு ஏத்த இன்ஃப்ளூயன்சரா ஃபர்ஸ்ட்டு நம்ம செலக்ட் பண்ணணும். ஃபிட்னஸ் ரிலேட்டடா பேசுறவங்க, இல்ல ஆர்கானிக் ஃபுட் ரிலேட்டடா பேசுறவங்க, அந்த இன்ஃப்ளூயன்சரா நான் சூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் அவங்களோட ஆடியன்ஸ் பேஸ நான் பார்க்கணும். அவங்க டெல்லியில இருக்காங்கன்னு வைங்களேன், என்னோட டார்கெட் ஆடியன்ஸ் சென்னையில இருக்கிறவங்கன்னா, அகைன் எனக்கு அது சூட் ஆவாது. ஸோ அவங்களோட டெமோகிராபிக்ஸ் நான் பார்க்கணும். அவங்களோட நீஷ் நான் பார்க்கணும். அதுக்கப்புறம் ரீச். சில பேருக்கு நெறைய ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. ஆனா வீடியோஸ் வந்து அந்த அளவுக்கு ரீச் ஆகாது. ஸோ அவங்களோட ரீச் எப்படி இருக்கு? கஸ்டமர் என்கேஜ்மென்ட் எந்த அளவுக்கு இருக்கு? இப்போ ஒரு ப்ராடக்ட் அவங்க போடுறாங்க அப்படின்னா, அதுக்கு வியூஸ் வருது. பட் கமெண்ட்ஸ் வரல, லைக்ஸ் வரல அப்படின்னா, அது நம்ம என்னன்னு சொல்லி பார்க்கணும். ஸோ ஓவரால் அவங்களோட என்கேஜ்மென்ட், அந்த பேஜோட என்கேஜ்மென்ட் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துட்டு, அதுக்கப்புறமா நம்ம அந்த இன்ஃப்ளூயன்சர் கிட்ட போலாம்.
இந்த இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங்ல இப்போ ஒரு ஒரு காஸ்மெட்டிக் கம்பெனி இருக்காங்க, ஒரு கிரீம் சேல் பண்றாங்க அப்படின்னா, ஃபேஷன் இல்ல ஸ்கின் கேர் பேசுற எல்லா இன்ஃப்ளூயன்சர்ஸும் அந்த டைம்ல அந்த ப்ராடக்ட் பத்தி பேசுறாங்க. இது ஒரு கரெக்ட்டான விஷயமா இருக்குமா? இது வந்து ஆடியன்ஸ்க்கு மத்தியில எல்லாரும் இத பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அத நம்பாம போறதுக்கும் சான்ஸ் இருக்குல்ல?
இல்ல, இது வந்து எப்ப பண்ணுவாங்கன்னா, பெரிய பெரிய பிராண்ட்ஸ் தான் பண்ணுவாங்க. இப்போ ஒரு சின்ன பிராண்டால வந்து அட் அ டைம் 50 இன்ஃப்ளூயன்சர், 100 இன்ஃப்ளூயன்சர வந்து அவங்களால அஃபோர்ட் பண்ணவே முடியாது. இது வந்து பெரிய பெரிய பிராண்ட்ஸ் தான் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து பிராண்ட் ஸ்ட்ராட்டஜிஸ், பெரிய brand strategies. Sometimes negative impacts கூட அவங்க வந்து பாசிட்டிவா எடுத்துப்பாங்க. இப்போ ஒரு ப்ராடக்ட்ட பத்தி நெகட்டிவா பேசி அது பெருசா ரீச் ஆவுறத கூட ஒரு சில பிராண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு என் பிராண்ட் இவ்ளோ பேருக்கு ரீச் ஆயிடுச்சுன்றத கூட எடுத்துப்பாங்க. பட் இது வந்து ஒரு ஸ்மால் பிராண்டா கன்சிடர் பண்ணும்போது, இது வந்து ஒரு வேலிடான விஷயம் கிடையாது. அந்த அளவுக்கு ரீச்சும் நம்மளால பண்ண முடியாது.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.